ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் எம்மியான கார்லிக் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். பொதுவாக எக் ரைஸ்க்கு நம்ம வந்து எக்கு ஸ்க்ராம்பிள் பண்ணி தான் சேர்ப்போம். பட் இந்த மெத்தடில் ரைஸ் கூட நம்ம எக்கை மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது எக்கு வந்து எல்லா ரைஸ்லேயும் படும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச பூண்டை அதில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ்க்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேபேஜ் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்மளுடைய கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. கேப்சிகமும் எப்போவுமே லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், இல்லைனா அது தண்ணி விட்டு க்ரன்ச்சியாக இருக்காது. நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸில் வெஜிடபிள் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் பார்த்து இதே ஆர்டரில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் நான் சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இது கூடவே இப்போ ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க ரைஸ் அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி ரைஸில் எக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்து நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் சாதம் உடையாமல் நல்லா நீள நீளமாக இருக்கும். எக்கு வேகிறது வரைக்கும் நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவரபுளாக இருக்கும் நம்மளுடைய எக் ஃப்ரைட் ரைஸ். இப்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கும் டேஸ்ட்டுக்கும் நம்மளுடைய ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது வேண்டும் அப்படின்னா இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். கொத்தமல்லி தழை இருந்தால் கூட பொடி பொடியாக நறுக்கி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் தூள் வந்து இதில் சேர்த்துக்கணும். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு, காரம் எல்லாமே இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு பெப்பர் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நம்மளுடைய egg fried rice, garlic egg fried rice ready ஆகிடும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.